2024 தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் திடீரென பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் பாமக போய் இணையிறாங்க. 2024 அன்புமணி ராமதாஸ் நமக்கு வந்துட்டு நம்ம பக்கம் நிற்கலை, அதனால் அவருக்கு நம்ம தரணுமா அப்படின்ற கேள்வி எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிட்ட எழுப்பியிருக்கிறாராம். அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சி பாமகவை அதிமுக கூட்டணிக்குள்ளே தான் இழுக்கணும், அதனால் அவருக்கு எம்பி பதவி கொடுக்கலான்ற மாதிரி வலியுறுத்திட்டே வருது. பாமகவுகளை பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்குமான கருத்து மோதல்கள் வெளிப்படையாகவே இருக்குது. சமீபத்தில் ஒரு கட்சி நிர்வாகியோட கூட்டத்தில் பேசும்போது அன்புமணி ராமதாஸ் வெளிப்படையாக தன்னுடைய வேதனையை பதிவு செய்கிறார். எம்பி பதவி பெறும் விவகாரத்தில் அதிமுக தலைமையிடம் பேச்சுவார்த்தை நடத்தலாமா, நாம மூவ் பண்ணலாமா அப்படின்ற முடிவு கூட அன்புமணி ராமதாஸ் எடுக்க முடியாமல் இருக்கார். டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இந்த முறை தன்னுடைய ராஜ்யசபா பதவியை ஜூலை 15ஆம் தேதியுடைய அவர் இழக்க நேரிடுகிறது. எந்த கூட்டணியை தெரிவு செய்து என்றதில் டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையிலான அந்த முட்டல் மோதல் இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்கிறதுனால அன்புமணியுடைய இந்த எம்பி கனவு தற்காலிகமாக ஒரு முடிவுக்கு வருது. TN talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ராஜ்யசபா தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க இருக்கு. 6 உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட இருக்கிறாங்க. இந்த 6 உறுப்பினர்கள் என்பதை தாண்டி இதில் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிலைப்பாடு என்ன, அன்புமணி ராமதாஸ்க்கு மீண்டும் எம்பி பதவி கிடைக்குமா கிடைக்காதா, இதில் பாமகவுடைய தலைமை என்ன நினைக்குது, அதிமுக என்ன நினைக்குது, பாஜக என்ன நினைக்குது, இது பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம் வாங்க. நாடாளுமன்றத்தில் 2 அவைகள் இருக்குது. ஒன்று மக்களவை, இன்னொன்று மாநிலங்களவை. மக்களவையில் 545 இடங்கள், அதில் 543 இடங்கள் வந்துட்டு இந்தியா முழுக்க நேரடியாக தேர்தல் நடத்தப்பட்டு மக்கள் வாக்களித்து தங்களுடைய எம்பிக்களை தேர்வு செய்வாங்க. இது மக்களவையோட நடைமுறை. மாநிலங்களவையில் மொத்தம் 245 இடங்கள் இருக்குது. இதில் 12 இடங்கள் வந்துட்டு நேரடியாக குடியரசுத் தலைவரால் நியமன உறுப்பினர்களாக, அதாவது ஒவ்வொரு துறையில் சாதனை செய்தவர்களுக்கு, இப்போ இளையராஜாவுக்கு பார்த்தீங்கன்னா இசையில் அவர் செய்த சாதனைகளுக்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தரப்பட்டது இல்லையா, அது போல் ஒரு 12 பேருக்கு 12 துறைகள் வந்துட்டு குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்க. எஞ்சிய 233 பேருக்கு எம்எல்ஏக்கள், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய அந்த எம்எல்ஏக்கள் அவங்களுடைய எண்ணிக்கை அடிப்படையில் வாக்கு செலுத்தி அந்த எம்பிக்களை ராஜ்யசபாவுக்கு அனுப்புவது வழக்கம். அதாவது 34 எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு எம்பியை தேர்வு செய்து ராஜ்யசபாவுக்கு அனுப்ப முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? தமிழ்நாட்டில் திமுக ஒரு கூட்டணி, அதிமுக ஒரு கூட்டணி, இப்படி இருக்காங்க. திமுகவுக்கு 159 இடங்கள், அதிமுக கூட்டணிக்கு 75 இடங்கள். இப்படி இருக்கும்போது இதில் யார் யாருக்கு என்னென்ன பலம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் மொத்தம் 18 ராஜ்யசபா எம்பிக்கள் இருக்கிறாங்க. இதில் 6 பேர் 6 பேர் வந்துட்டு ஒவ்வொரு 2 ஆண்டு இடைவெளியிலையும் அவங்க வந்து தேர்தல் நடத்தப்பட்டு தேர்வு செய்யப்பது வழக்கம். இந்த முறை பார்த்தீங்கன்னா சண்முகம், வில்சன், எம் அப்துல்லா, வைகோ, சந்திரசேகரன், அன்புமணி ராமதாஸ் இப்படி 6 பேருடைய பதவிக்காலம் ஜூலை மாதத்தோட நிறைவு பெறுது. அவங்களுக்காக தேர்தல் ஆணையம் தேர்தலை அறிவிச்சிருக்காங்க. எப்படின்னா வரக்கூடிய ஜூன் 2ஆம் தேதி அவங்களுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்குது. ஜூன் 12 வரை அந்த வேட்புமனு 9ஆம் தேதி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம். 12ஆம் தேதி வந்துட்டு அந்த வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும். ஒருவேளை 6 பேருக்குள்ள நடைபெற்று 6 பேர் மட்டும்தான் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாங்கன்னா ஜூன் 19ஆம் தேதிக்கான தேர்தலே நடக்காது. 6 பேருக்கு மேலே வேட்புமனு தாக்கல் செய்தாங்கன்னா போட்டி இருக்கும், தேர்தல் இருக்கும். இதுதான் ராஜ்யசபா தேர்தலோட நடைமுறை. இப்போ இந்த இடத்துல திமுக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, திமுக வில்சன், எம் அப்துல்லா இவங்க 2 பேரையும் ரீட்டைன் செய்வாங்கன்னே நம்பப்படுது. ஏன்னா திமுக அரசு மத்திய அரசுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்காடும் போது ஒவ்வொரு முறையும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இல்லை உச்சநீதிமன்றத்தில் ஒவ்வொரு முறையும் திமுகவின் பிரதிநிதியாக போய் நிற்கிறது வில்சன் தான். அவர் வலுவான ஒரு வாதங்களை எடுத்து வைக்கிறார். பல்வேறு வழக்குகளை திமுகவுக்கு ஒரு சாதகமான தீர்ப்பையை அவர் வாங்கி தந்திருக்கார். அந்த வகையில் மீண்டும் வில்சனுக்கு வந்துட்டு எம்பி பதவி கொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகம் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் எம் அப்துல்லா பொறுத்தவரை அவருடைய செயல்பாடுகளும் சிறப்பாக இருக்குது. நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பக்கூடியது நிறைய எண்ணிக்கையில் இருக்குது. அதை தாண்டி ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த ஒரு பிரதிநிதித்துவம் ராஜ்யசபாவில் இருக்கணும், திமுகவுக்காக டெல்லியில் இருக்கணுன்றதையும் ஒரு கணக்கு இருக்குது. அந்த வகையில் எம் அப்துல்லாவுக்கு மீண்டும் இடம் கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ எஞ்சி இருக்கக்கூடிய 2 பேரில் யார் என்ன பண்ண போகிறாங்கன்னா, போன முறை வந்துட்டு கூட்டணி கட்சியில் மதிமுக வைகோவுக்கு இடம் கொடுத்தாங்க. இப்போ அவருடைய தள்ளாமி முதுமையும் ஆயிட்டார். இன்னொரு பக்கம் 2024 நாடாளுமன்ற தேர்தலப்போ மக்கள் நீதி மையத்துக்கு கூட ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டது திமுகவுக்கு. நாங்கள் உங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தரோம், நீங்கள் இப்போ வந்துட்டு கூட்டணிக்காக பிரச்சாரம் மேற்கொண்டால் போதும், போட்டியிட தேவையில்லை. அதை ஏற்றுக்கிட்டு கமலஹாசனும் 2024 தமிழ்நாடு முழுக்க திமுக கூட்டணி வேட்பாளர்களுக்காக பிரச்சாரம் செய்தார். இப்போ கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் திமுக தலைமை மக்கள் நீதி மையத்தின் தலைவரும் நடிகருமான கமலஹாசனுக்கு அந்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை தரப்போகிறாங்க. வருகிற ஜூன் 2ஆம் தேதி நடிகர் கமலஹாசன் வேட்புமனு தாக்கல் செய்வார்னு உறுதியாக தெரியுது. அப்போ வில்சன், எம் அப்துல்லா, கமல்ஹாசன் இந்த 3 பேருக்கு எம்பி பதவி திமுக கூட்டணியில் உறுதியாயிடுச்சு. எஞ்சிய ஒருவர் யார் என்பது அதுக்கான தென் மாவட்ட பிரதிநிதிகள் ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் முடிவில் திமுக தலைமை இருக்கிறதா நம்ம புரிஞ்சிக்கலாம். மறுபுறம் அதிமுக பக்கம் வந்தீங்கன்னா சந்திரசேகரன் என்பவர் தான் அதிமுகவுடைய எம்பியாக இருக்கிறாரு. கூட்டணி கட்சியான பாமகவுக்கு அன்புமணி ராமதாஸ் எம்பியாக இருக்கார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் தருமபுரி தொகுதியில் போட்டியிடுறாரு அன்புமணி. ஆனால் தோல்வியடைகிறாரு. ஆனால் அவங்களை ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அதிமுக எம்எல்ஏக்கள் வாக்களித்து அன்புமணி ராமதாஸை நாடாளுமன்ற ராஜ்யசபை உறுப்பினராக அனுப்பி வைக்கிறாங்க. இது முடியுது ஒரு பக்கம். 2024 தேர்தல் அப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக பாமக கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் திடீரென பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியில் பாமக போய் இணையிறாங்க. அது அதிமுகவுக்கு ஒரு பெரிய மனவலி, வருத்தம். என்னடா இது, நாம் வந்துட்டு 2021 சட்டமன்ற தேர்தலையும் வன்னியர் இடஒதுக்கீடுக்காக அவ்வளோ பெரிய போராட்டம் நடத்தணும், அதிமுக எம்பிக்கள்லாம் எம்எல்ஏக்கெல்லாம் சேர்ந்து அன்புமணி ராமதாஸை எம்பியாவும் ஆக்கணும், இப்படி இருந்தும் அன்புமணி நமக்காக இப்படி பண்ணலையே அப்படின்ற ஒரு வலி, ஒரு யோசனை அதிமுக தலைமையிடம் இருக்குது. அதனால இந்த முறை பாமகவின் அன்புமணி ராமதாஸுக்கு மீண்டும் அவரை தேர்வு செய்யணுமா, அவருக்கு வாக்களிக்கணுமா என்ற யோசனையில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா. ஏன்னா இப்போ 66 எம்எல்ஏக்கள் அதிமுக வசம் இருக்கிறாங்க. அதில் ஓபிஎஸ் ப்ளஸ் அவருடைய ஆதரவாளர்கள் 3 பேருன்ட்டு 4 பேர் வந்துட்டு தனித்து இயங்குறாங்க. அப்போ பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்எல்ஏக்கள் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க. அவங்க 2 பேரையும் சேர்க்கும்போது அதிமுக தரப்பில் 2 உறுப்பினர்களை தேர்வு செய்யலாம். இப்போ மக்களவையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கு பிரதிநிதித்துவம் இல்லை. ஏன்னா ஒட்டுமொத்தமாக திமுக மற்றும் தோழமை கட்சிகள் வந்துட்டு நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்று மக்களவையில் இருக்காங்க. அப்போ மாநிலங்களவையில் 2 பிரதிநிதிகள் கூடுதலாக அதிமுகவுக்கு கிடைச்சாங்கன்னா அந்த குரல் வலுவாக இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அதிமுக தலைமை கணக்கு போடுது. அதனால 2 பிரதிநிதிகளுமே 2 பேருமே அதிமுகவிலிருந்து நம்ம தேர்வு செய்யலாம், கூட்டணிக்காக கொடுக்க தேவையில்லை. எதனாலனா 2024 அன்புமணி ராமதாஸ் நமக்கு வந்துட்டு நம்ம பக்கம் நிற்கலை, அதனால் அவருக்கு நம்ம தரணுமா அப்படின்ற கேள்வி எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகிட்ட எழுப்பியிருக்கிறாராம். அதே சமயம் பாரதிய ஜனதா கட்சி பாமகவை அதிமுக கூட்டணிக்குள்ளே தான் இழுக்கணும், அதனால் அவருக்கு எம்பி பதவி கொடுக்கலான்ற மாதிரி வலியுறுத்திட்டே வருது. ஏன்னா திமுகவை வீழ்த்துவதற்கு 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்துவதற்கு நம்ம ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும். அதிமுக பாஜக மட்டும் போதாது, பாமக, தேமுதிக, இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் அத்தனை பேரும் ஒருங்கிணைச்சா மட்டும்தான் நாம திமுக கூட ஒரு வலுவான அரசியல் சண்டையை செய்ய முடியும் அப்படின்னு பாரதிய ஜனதா சொல்லிட்டு வராங்க. அப்படி பாமக விழுக்கிறதா இருந்தால் அவங்களுடைய கோரிக்கை என்ன, ஒரு எம்பி பதவி நம்ம கொடுத்தா மட்டும்தான் சரியா இருக்கும். இல்லாட்டி 2026 அவங்க கேட்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி எண்ணிக்கை ரொம்ப அதிகமாக இருக்கும், அது அதிமுக தலைமையால் தர இயலாத நம்பர்ஸாக கூட இருக்கும். அப்படின்றப்ப இந்த ஒரு சீட்டு கொடுக்கறது தவறு இல்லையே அப்படின்ட்டு பாரதிய ஜனதா தலைமை அதிமுக தலைமையிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. அதிமுக இருக்கக்கூடிய KP Munusamy, CV Shanmugam போன்றவர் கூட பாமகவை உள்ளே வச்சுக்கிறது நல்லது தான், அதனால எம்பி பதவியை கொடுக்கலாமே அப்படின்ற ஒரு கருத்தோட்டத்தோட EPS கிட்ட பேசியிருக்கிறதா ஒரு தகவல் சொல்லப்படுது. பாமகவுகளை பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ்க்கும் அன்புமணி ராமதாஸ்க்குமான கருத்து மோதல்கள் வெளிப்படையாகவே இருக்குது. சமீபத்தில் ஒரு கட்சி நிர்வாகியோட கூட்டத்தில் பேசும்போது அன்புமணி ராமதாஸ் வெளிப்படையாக தன்னுடைய வேதனையை பதிவு செய்கிறார். நான் என்ன தப்பு செஞ்சேன், ஒரு மாதமே எனக்கு தூக்கமே இல்லை, மன உளைச்சலில் இருக்கேன், நான் எதுக்காக மாற்றப்பட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக அவர் கேட்குறாரு. ஆனால் டாக்டர் ராமதாஸோ நான் இன்னும் திடமாக தான் இருக்கேன், நீச்சல் குளத்தில் நீச்சல் அடிச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு நான் முடிவுகள் எடுப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தோடு அவர் செயல்பட்டுட்டு வர்றார். இதனால் இந்த எம்பி பதவி பெறும் விவகாரத்தில் அதிமுக தலைமையிடம் பேச்சுவார்த்தை நடத்தலாமா, நாம் மூவ் பண்ணலாமா அப்படின்ற முடிவு கூட அன்புமணி ராமதாஸ் எடுக்க முடியாமல் இருக்கார். ஏன்னா ராமதாஸ் சொல்லாமல் செய்ய முடியாது. ராமதாஸ் அத்தகைய முடிவை எடுப்பாரா இல்லை அவர் முட்டுக்கட்டை போட்டுட்டு இருக்காரா அப்படின்றது தைலாபுரம் தோட்டத்துக்கு தான் தெரியும். ஒருவேளை திமுக பக்கம் கூட்டணி வச்சுக்கலான்றது டாக்டர் ராமதாஸுடைய விருப்பமாக இருந்தால் அந்த ஒரு எம்பி பதவி 3 பேர் இங்கே திமுக கூட்டணியில் ஃபைனலைஸ் ஆயிட்டாங்க. வில்சன், கமலஹாசன், எம் அப்துல்லா. அந்த எஞ்சிய ஒருத்தரை நாங்கள் பாமகவுக்கு நீங்கள் தரும் பட்சத்தில் நம்ம கூட்டணி வச்சுக்கலாமா, குறைந்த எண்ணிக்கையிலான இடங்களாக இருந்தால் கூட பரவாயில்லைன்ட்டு டாக்டர் ராமதாஸ் திமுக தலைமையிடம் மறைமுகமாக ஒரு கோரிக்கை வைக்கவும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்படி பார்த்தாலும் திமுக தனக்கான 4 பிரதிநிதிகளையும் அதிமுக தனக்கான 2 பிரதிநிதிகளையும் கிட்டத்தட்ட முடிவு பண்ணிட்டாங்க. அந்த வகையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இந்த முறை தன்னுடைய ராஜ்யசபா பதவியை ஜூலை 15ஆம் தேதியுடைய அவர் இழக்க நேரிடுகிறது. அடுத்து எந்த கூட்டணியும் அவருக்கு வாய்ப்பு தராத பட்சத்தில் அவர் எம்பியாக நீடிக்க முடியாது. அவருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு 10 மாதங்கள் கழித்து 2026 சட்டமன்ற தேர்தலில் ஏதேனும் ஒரு கூட்டணியில் பாமக இடம்பெறும் பட்சத்தில் அவர் சட்டமன்ற வேட்பாளராக களத்தில் இறங்கி களமாடி வெற்றி பெற்று அவர் சட்டமன்றத்துக்குள்ள, நாடாளுமன்றத்துக்கு பதிலாக சட்டமன்றத்துக்குள்ள நுழைய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதற்கு கூட எந்த கூட்டணியை தெரிவு செய்து என்றதில் டாக்டர் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையிலான அந்த முட்டல் மோதல் இன்னும் முடிவுக்கு வராமல் இருக்கிறதுனால அன்புமணியுடைய இந்த எம்பி கனவு தற்காலிகமாக ஒரு முடிவுக்கு வருது அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அரசியல் களத்தை பொறுத்தவரை நீங்கள் மக்கள் மன்றத்தை ஏதேனும் ஒரு பதவியில் இருந்து கொண்டு சந்தித்து கொண்டே இருந்தால் மட்டும்தான் அவர்களால் பெரிய அளவுக்கு களமாட முடியும். அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு எம்பி பதவி என்பது நிச்சயமாகவே ஒரு முக்கியமான ஒன்று. அதனை விரைவில், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குறுகிய காலகட்டம் தான் இருக்குது, தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க, எஞ்சி இருக்கிறது ஒன்று 4 நாட்கள் ஒரு வாரம் மட்டும்தான். இதற்குள்ளாக நீங்கள் ஒரு கூட்டணியை பேசி இறுதி செய்து அந்த நம்பிக்கையை பெற்று அதன் பிறகு உங்களுக்கு வந்து சீட்டை ஒதுக்கீடு செய்கிறது என்பது ரொம்பவே அரசியல் இயலாத காரியம். ஆனாலும் அதிமுக பாஜக எந்த அளவுக்கு பொதுவெளியில் தங்களை விமர்சிச்சுட்டு வந்தாங்க. ஆனால் அவர்கள் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் இப்போவே கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த வகையில் அரசியல் என்ன வேணா நடக்கலாம். 2019 கூட்டணியில் இருந்த அதிமுக பாமக 2024 இல்லாமல் போச்சு. 2026 கூட்டணியும் உருவாகலாம். அப்படி உருவாவதற்கு அச்சாரமாக இந்த எம்பி தேர்தலும் இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது தனக்கான எம்பி பதவியை மீண்டும் கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கணக்கிட்டார்னா அவர் விரைந்து செயலாற்றி அதிமுக கூட்டணிக்கிட்ட தன்னுடைய ஃபர்ஸ்ட் மூவ் எடுத்து வைக்க வேண்டிய இடத்துல இருக்கார். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்காரான்றது தெரியல. எந்த வகையிலாக இருந்தாலும் இந்த ராஜ்யசபா தேர்தலானது தமிழ்நாட்டு அரசியல் கணக்குகளை ஒரு புது மாதிரியாக மாற்றி எழுதுது. அந்த புது மாதிரியான கணக்கு என்பது 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு கூட்டணி கணக்கான ஒரு அச்சாரமாக கூட இருக்கலாம். இது போன்ற விரிவான அரசியல் பார்வை கொண்ட நுணுக்கமான தகவல்களை உள்ளடக்கிய வீடியோக்களை நமது TN talks YouTube சேனலில் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.